ஒரே வருஷத்துல ரெண்டு லட்சத்தி பதிமூவாயிரம் கோடி வருமானம் பெற்று இலங்கையோட சுங்கத்துறை இப்போ ஒரு ஹை ரெக்கார்ட் ரெவென்யூவை பிரேக் பண்ணி ஒரு சாதனையை படைச்சிருக்கிறார்கள். அடிக்கடி நீங்க செய்திகளை பார்த்திருப்பீங்க, இலங்கையினுடைய சுங்கத்துறை இவ்வளவு ஹை ரெக்கார்ட் ரெவென்யூ பிரேக் பண்ணிருக்குது, இவ்வளவு வருமானம் கிடைச்சிருக்குது. இந்த சுங்கத்திணைக்களம்னு சொன்னா என்ன, இவர்களுக்கு எப்படி வருமானம் கிடைக்குதுன்றதை வேகமா சுருக்கமா பார்க்கலாமா? எங்க நாட்டோட சுங்கத்திணைக்களம் சாதாரணமான சுங்கத்திணைக்களம் கிடையாது. உலகத்திலேயே பழமை வாய்ந்த சுங்க நிர்வாகங்களுக்குள்ள ஒன்றா இருக்கிறதான் இலங்கையினுடைய சுங்கத்திணைக்களம். அதாவது இன்றைக்கிருந்து இருநூற்றி பத்தொன்பது வருடங்களுக்கு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டுல இலங்கைக்குள்ள ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் தொடர்ச்சியான வருமானத்தை அரசாங்கத்துக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகம் தான் இலங்கையினுடைய சுங்கத்திணைக்களம். இதை விட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முதலே இலங்கையினுடைய ஹம்பாந்தோட்டையில இருக்கிற கொடவாய துறைமுகத்துல சுங்க நடவடிக்கைகள் நடந்ததுக்கான சான்றுகள் இருக்கிறதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அப்படி இந்த சுங்க திணைக்களத்தினுடைய வேலைகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இலங்கைக்குள்ள வரக்கூடிய எல்லா இறக்குமதிகளுக்கும் இலங்கைக்குள்ள இருந்து போகக்கூடிய எல்லா ஏற்றுமதிகளுக்குமான வரி வசூலிப்புல ஆரம்பிச்சு அவற்றை முழுமையா பரிசோதிச்சு நாட்டுக்குள்ள அனுமதிக்கிறது, நாட்டை விட்டு வெளியில கொண்டு போறோம்னு சொல்லி எல்லா விதமான செயல்பாடுகளையும் நாங்க வாகன இறக்குமதி செய்தா வாகனத்துக்கான வரி வசூலிப்பு, வாகனத்தை நாட்டுக்குள்ள கொண்டு வரது, அதே மாதிரி நாங்க என்ன பொருட்களை ஏ டு செட் இறக்குமதி செய்தாலும் அது எல்லாத்தையுமே கொண்டு வந்து அதுக்கான முழுமையான பரிசோதனைகளை முடிச்சு இந்த கண்டெய்னர்ஸ்ல வரக்கூடிய பொருட்களை எல்லாம் பரிசோதிச்சு நாட்டுக்குள்ள கொண்டு வர செயற்பாடுகளை தான் இந்த சுங்க திணைக்களம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள் துறைமுகத்துல. அதே மாதிரி ஏர்போர்ட்ல விமான நிலையங்களை நீங்க பார்த்திருப்பீங்க, வெளிநாட்டு போயிட்டு வரும்போது தனியான ஒரு செக்ஷன் அமைக்கப்பட்டிருக்கும் இலங்கையினுடைய கஸ்டம்ஸ்ன்னு சொல்லி. ஏதாவது நாங்க வரி வசூலிப்புக்கு உட்பட்ட பொருட்களை கொண்டு வரோம்னு சொன்னா அந்த கஸ்டம்ஸுக்குள்ளால வந்து தான் சரியான வரியை செலுத்திட்டு தான் நாங்க நாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அதே மாதிரி ஏனைய செயல்பாடுகள், இந்த தேவையில்லாத பொருட்கள், இந்த போதைப் பொருட்கள் நாட்டுக்குள்ள வந்தாலும் சரி, இல்லாட்டி தடை செய்யப்பட்ட பொருட்கள் வந்தாலும் சரி, அதை கண்டுபிடிச்சு அது எல்லாத்தையுமே பெற்றுக்கொள்ற வேலைகளை, அவர்களை கைது செய்யற வேலைகளை செய்யறதும் இதே சுங்கத்திணைக்களம் தான். இந்த சுங்கத்திணைக்களத்தினுடைய வருமானம் இலங்கைக்குள்ள ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியா ஒவ்வொரு மாதமும் அதிகரிச்சு கொண்டே வந்து கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில இந்த வருடத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்காக டார்கெட் பண்ணப்பட்ட ரெவென்யூ இவ்வளவு வருமானம் நாங்க பெற்றுக்கொள்ள போறோம்னு சொல்லி வருடத்தினுடைய ஆரம்பத்துல எதிர்பார்க்கப்பட்ட வருமானம் எவ்வளவுன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி பதினைந்து பில்லியன், அதாவது கோடிகள்ல பார்க்க போனோம்னு சொன்னா ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வருமானமா கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அந்த எதிர்பார்க்கப்பட்ட வருமானம் நவம்பர் பதினோராம் தேதியே பிரேக் பண்ணப்பட்டாச்சு. எவ்வளவு வருமானமா கிடைச்சிருக்குன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி பதினேழு பில்லியன் இலங்கை ரூபாய். ரெண்டு நாள்ல, இன்றைய நாள்ல நவம்பர் பதிமூன்றாம் தேதி அந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிச்சு இன்றைக்கு ஸ்ரீலங்கா கஸ்டம்ஸினுடைய ரெவென்யூ கிளோக்ல இருக்கிற வருமானம் எவ்வளவுன்னு சொன்னா நவம்பர் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு பில்லியன், அதாவது கோடிகள்ல பார்க்க போனோம்னு சொன்னா ரெண்டு லட்சத்தி பதிமூவாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் வருமானம் ஒரே வருஷத்துல இலங்கையினுடைய சுங்க திணைக்களத்துக்கு வருமானமா கிடைச்சிருக்குது.